வணக்கம். என்னுடைய பெயர் கதிரேசன். நான் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட காமராஜ் மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவராக திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய தலைவர் திரு மரியாதைக்குரிய தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. பொதுவாக நகராட்சி பகுதிகள், மாநகராட்சி பகுதிகளிலும் பஞ்சாயத்துகளிலும் வீட்டு வரி உயர்வு மிக கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போன்று சாலை வசதிகள் சரியாக இல்லை, குடிநீர் அங்கே இல்லை, சுகாதார வசதிகள் அமைக்கப்படவில்லை. நாகர்கோவில் பகுதியில் ஆசாரி பள்ளத்தில் மெடிக்கல் கல்லூரி ஒன்று இருக்கின்றது. அந்த இடத்தில் இப்போது மிக பிரம்மாண்டமான முறையில் ஆஸ்பத்திரி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த ஆஸ்பத்திரியில் நிர்வாக சீர்கேடுகள் கூடுதலாக உள்ளன. வணக்கம். என்னுடைய பெயர் கதிரேசன். நான் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட காமராஜ் மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவராக திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய தலைவர் திரு மரியாதைக்குரிய தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் எங்களுடைய இயக்கத்தை சிறப்பாக திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தலைமையில் நான் கன்னியாகுமரி மாவட்ட ப கிழக்கு பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். பலவித போராட்டங்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். அத்தனையும் மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்று கொண்டிருக்கின்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. கிள்ளியூர், விளவங்கோடு, குளச்சல், பத்மநாபபுரம், நாகர்கோவில், கன்னியாகுமரி ஆகிய ஆறு தொகுதிகள் உள்ளன. இவற்றில் பல பிரச்சனைகள் இருக்கின்றன. பொதுவாக நகராட்சி பகுதிகள், மாநகராட்சி பகுதிகளிலும் பஞ்சாயத்துகளிலும் வீட்டு வரி உயர்வு மிக கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போன்று சாலை வசதிகள் சரியாக இல்லை, மிகவும் பழுதடைந்த நிலையில் காணப்படுகின்றன. சுகாதார செயல்பாடுகள் சரியாக இல்லை, அவற்றிலும் பல குறைபாடுகள் உள்ளன. இவற்றை எதிர்த்து நாங்கள் பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாகும் இந்த கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரியை பொறுத்த அளவில் பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு சின்ன மணிமண்டபம் அங்கே எழுப்பப்பட்டுள்ளது. அதே போன்று காந்தியினுடைய மணிமண்டபம் எழுப்பப்பட்டு உள்ளது. அதே போன்று திருவள்ளுவருடைய சிலை அங்கே மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை நிறுவப்பட்டுள்ளது. இங்கே வந்து போகக்கூடிய பயணிகள் உலகத்திலிருந்து கூட இங்கு வருகின்றார்கள். நமது இந்தியாவின் அத்தனை பகுதிகளிலும் இருந்து இங்கு மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்காக சரியான குடிநீர் அங்கே இல்லை, சுகாதார வசதிகள் அமைக்கப்படவில்லை. இவை அனைத்தும் செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இங்கு முக்கியமாக ஒரு விமான நிலையம் கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டால் சுற்றுலா பயணிகளுக்கு அது வசதியாக இருக்கும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். கன்னியாகுமரி மாவட்டம் தலைநகரான நாகர்கோவில் பகுதியில் ஆசாரி பள்ளத்தில் மெடிக்கல் கல்லூரி ஒன்று இருக்கின்றது. இந்த இடத்தை பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் இருக்கும்போது இந்த இடத்தை மெடிக்கல் கல்லூரிக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் இப்போது மிக பிரம்மாண்டமான முறையில் ஆஸ்பத்திரி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த ஆஸ்பத்திரியில் நிர்வாக சீர்கேடுகள் கூடுதலாக உள்ளன. ஏன் என்று சொன்னால், மருத்துவ வசதிக்காக வருகின்ற பொது நோயாளிகளுக்கு இரவு நேரங்களில் மருத்துவர்கள் அந்த பகுதியில் இல்லை. குறிப்பாக கார்டியாலஜி இருதய சிகிச்சை நிபுணர்கள் அங்கு இல்லை. மற்றும் நோயாளிகளுக்கு சரியான மருத்துவ வசதி அங்கே கிடைக்கப்பெறவில்லை. இவைகள் களையப்பட வேண்டும். முற்றிலுமாக இவர்களுக்கு நல்ல வசதி செய்து கொடுக்கப்பட வேண்டும். அத்தோடு நாகர்கோவில் மாநகர பகுதியில் ஒரு மிகப்பெரிய சீர்கேடு உள்ளது. மலை போன்ற ஒரு சீர்கேடு அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் பலவிதமான நோய்கள் அங்கே ஏற்படுகின்றன. வலம்பரி விளை என்ற ஒரு பகுதியில், நாகர்கோவில் பீச் ரோடு வலம்பரி விளை என்ற பகுதியில் மிக பிரம்மாண்டமான இங்கு காடுகளும் மலைகளும் நீர்வளங்கள் எல்லாமே இங்கு உள்ளன. ஆனால் புதிதாக இந்த மலை தோற்றுவிக்கப்பட்டது போல் நகர பகுதியில் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இது இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கு நாய்கள், நரிகள், ஓநாய்கள் மற்றும் பறவைகள், கழுகுகள் இவைகள் அனைத்தும் அந்த பகுதியிலே அந்த பதினெட்டு ஏக்கர் தொண்ணூத்தாறு சென்டிலும் அவைகள் சூழ்ந்து கொண்டு வெளியே அந்த பகுதி எச்சிலைகளை எச்சிகளை ஓநாய்கள் மனித பிணங்களும் அங்கே அடக்கம் செய்யப்படுகின்றன. அவைகளை களைந்து கொண்டு வெளியே சென்று தூக்கி கொண்டு ரோடு வழியாக சாலை வழியாக செல்லுகின்றது. இவைகள் தவிர்க்கப்பட வேண்டும். இது மாநகராட்சியை இது கவனிக்கப்படவில்லை. இது எத்தனையோ வருடங்கள் ஆகின்றன. இவைகள் முற்றிலுமாக துறக்கப்பட வேண்டும். இவைகள் சரி செய்யப்பட வேண்டும். அதற்காக இங்கு சென்னை ராயப்பேட்டையிலிருந்து ராயப்பேட்டை மருத்துவமனை மருத்துவமனை சமீபம் ஒரு சுகாதார கேடு இதே போன்று உள்ளது. அதை மின்சாரமாக மாற்றி இந்த வலம்பரி விளை உரக்கிடங்கை மின்சாரமாக மாற்றப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாகர்கோவில் மாநகராட்சியில் மலைக்கிடங்கு என்று சொன்னது உரக்கிடங்கு. நாகர்கோவிலில் உள்ள குப்பைகள் அனைத்தும் அங்கே வந்து கொட்டப்பட்டு மலை போல் காட்சியளிக்கின்றது. இது இங்கிருந்து மட்டுமல்ல, திருவனந்தபுரம் கேரளாவிலிருந்து கூட இங்கு வந்து கொட்டப்படுகிறது. இந்த அதிகாரிகள் அதை க கண்டுகொள்ளவில்லை. இந்த மலையை குப்பை கிடங்காக காட்சியளிக்கும் இந்த மலையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கேட் காமராஜ் மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட அணைகள் உள்ளன.
இந்த அணைகளில் உள்ள நீரை தேக்க வேண்டுமானால் அது தூர்வாரப்பட வேண்டும். ஒரு அணைகள் கூட கடந்த பத்தாண்டுகளில் எந்த அணையும் தூர்வாரப்படவில்லை. அங்கு சகதியும் பெரிய பெரிய தடிகளும் அங்கே சேமிக்கப்படுகின்றன. அந்த இவைகளை களைய வேண்டும். இவைகள் அனைத்தையும் அப்புறப்படுத்த வேண்டும். அத்தோடு இந்த நீர்நிலைகள், இதில் உள்ள நீர்நிலை உபரி நீரை நாம் பிற மாவட்டங்களுக்கு கொடு கொடுத்தால் அவர்களுடைய நீர்வளங்கள் செழிப்பாகும். அவர்களுடைய தோட்டங்கள், துறவுகள் அத்தனையும் செழிப்பான நிலையை அடையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, மேலும் உலக்கருவி அணை அணை திட்டம் அங்கு கீழ்ப்பகுதியிலிருந்தே நீர் சுரந்து கொண்டே இருக்கின்றது. இந்த உலக்கை அருவி நீர் திட்டத்தை அரசு செயல்படுத்த வேண்டும் என்று காமராஜ் மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பாக காமராஜ் மக்கள் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. அதனுடைய கோரிக்கைகள் குறிப்பாக கனிம வள கொள்ளை மிகவும் மோசமான நிலையில் மலைகளை குடைந்து அவர்கள் டாரஸ் லாரிகளில் இங்கிருந்து திருவனந்தபுரம் தக்கலை களியக்காவிளை வழியாக திருவனந்தபுரம் கொண்டு சென்று அங்கே விற்பனை செய்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மணல், ஆற்று மணல் கொள்ளை மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. டாரஸ் லாரி முன்னூறுக்கும் மேற்பட்ட லாரிகள் இங்கே இருந்து மணல் கடத்தி செல்லுகிறார்கள் கேரளாவுக்கு. இது தடுக்கப்பட வேண்டும். அத்தோடு எங்கள் மாவட்டத்தில் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை ஒரு ரயில் அமைக்க வேண்டும் என்று ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தோம். இதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இதை எழுத்து மூலமாக நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். காமராஜ் மக்கள் கட்சியின் சார்பாக மத்திய மாநில அரசுகளை கேட்டு இந்த தீர்மானங்களை நிச்சயமாக அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் மிகப்பெரிய ஒரு கப்பல் துறைமுகம் இங்கு தேவைப்படுகிறது. இதற்காக நாங்கள் பல போராட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விண்ணப்ப மனு கொடுத்திருக்கின்றோம். அதே போன்று மிகப்பெரிய ரப்பர் தொழிற்சாலை இங்கு இந்தியாவிலேயே கூடுதலாக ரப் ரப்பர் உற்பத்தியாகும் இடம் கன்னியாகுமரி மாவட்டம். இங்கு மிகப்பெரிய ஒரு ரப்பர் தொழிற்சாலை அமைக்கப்பட வேண்டும். அதே போன்று நாகர்கோவில் மாநகராட்சியில் மின் இணை மின் சுடுகாடு ஒன்று உள்ளது. இதே போன்று பிரம்மாண்டமாக மற்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அமைக்கப்பட வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவருடன் நாங்கள் விண்ணப்பம் கொடுத்திருந்தோம். அதே போன்று இன்னும் நாங்கள் வலியுறுத்தி இந்த போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம். எங்களை எங்களுக்கு இதை சரியாக செயல்படுத்தி தருமாறு மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம். பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இடைத்தேர்தலில் நான் இளைஞனாக இருக்கின்ற போது மிகச் சிறப்பாக அவரை வெற்றி பெறச் செய்வதற்காக அனைத்து செயல்பாடுகளையும் செய்து வெற்றி பெறச் செய்தோம். அதே போன்று எங்களுடைய ஐயா தமிழருவி மணியன் அவர்களின் அவர்களின் ஒப்புதலோடு அவர்கள் அவர்கள் துணையோடு நாங்கள் காமராஜ் மக்கள் கட்சியின் சார்பில் பல இளைஞர்களை திரட்டி இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் எங்களுடைய அணியை எங்களுடைய கட்சித் தலைவர் தமிழருவி மணியன் அவர் ஐயா அவர்கள் சொல்வது போல நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை அமைப்போம், அந்த துணையோடு அமைப்போம், கூட்டணி துணையோடு அமைப்போம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நாங்கள் அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், பாடுபடுவோம், வெற்றிக்கான உழைப்பை பெற்றுத் தருவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.